அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியை பொறுத்தவரை சூரியன் எட்டாம் இடத்துல இருக்காரு. புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். இரவு பயணங்களை ஒதுக்கி வைப்பது நல்லது. கூடிய மட்டும் யாரிடமும் கோபமாக பேசாதீங்க. செவ்வாய் ஐந்து ஆறாம் வீட்டில் இருக்காரு. பிள்ளைகளுக்காக அதிக செலவு செய்வீங்க. தங்கையின் திருமணத்தை நடத்தி வைக்க முனைப்போடு பாடுபடுவீங்க. புதன் ஏழு எட்டாம் வீட்டில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்திற்கு ஏதாவது இடையூறு ஏற்படும். யாருக்கும் நீங்கள் அறிவுரை சொல்ல வேண்டாம். குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. சிக்கலான காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க. அரசாங்க ஊழியர்கள் சிறப்பாக பணியாற்றுவாங்க. பதவி உயர்வு கிடைக்கும். சுக்கிரன் எட்டு ஒன்பதாம் வீட்டுல இருக்காரு. குடும்பத்துல இருந்த இறுக்கம் மாறி கலகலப்பான ஒரு சூழ்நிலை உண்டாகலாம். சனி பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. காதலியோடு வாக்குவாதம் செய்யாதீங்க. உங்கள் கையில் விட்டு சென்று விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்திற்கு எதிர்பாராத லாபம் உங்களுக்கு கிடைக்கும். சொத்துக்கள் உங்களுக்கு வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கேது பத்தாம் வீட்டுல இருக்காரு. முக்கியமான பிரச்சனைக்காக பரிகாரம் செய்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது.
பொதுவாக மகர ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்குஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் புதன், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த வாரம் காரியங்களில் தாமதமான போக்கு காணப்படும். உங்கள் வார்த்தைகள் வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் பேச்சு வெறும் பேச்சு போல் மற்றவர்கள் நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் அதனால் அளவுடன் பேசுவது நல்லது. உங்களது உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வியாபாரத்தில் வேகமான போக்கு காணப்படும். சரக்குகளை அனுப்பும் போது பாதுகாப்பாக இருக்க வேண்டியதும் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. செய்யும் வேலை பற்றி மனதில் திருப்தியற்ற எண்ணம் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் உங்களுடைய செயல்களை உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக இருக்கலாம். கவனமாக கையாளுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் அடையும்படியான சூழ்நிலைகள் வரலாம். பெண்களுக்கு வீண் பிரச்சனைகளை தலையிடாமல் ஒதுக்கி விடுவது நன்மையை பெற்றுத்தரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இழுபறி நிலை மாறி மனம் உங்களுக்கு மகிழும்படியான எல்லாம் நடந்து முடியும். அரசியல் துறையில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில அதிக கவனம் செலுத்துவது நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
கவனமாக அடுத்தவர்களிடம் பழகுவது ரொம்பவே நல்லது. உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த வாரம் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படாது. உடல் உபாதைகள் ஏதேனும் இருப்பின் இக்காலகட்டத்தில் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வீண் வழக்குகள்ல இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அலைச்சல்களுடன் நடந்த செயல்கள் நல்லபடியாக முடிவடையும். வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பும் கைக்கு வருவது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிலர் மனம் விரும்பிய வீட்டிற்கு குடிபெயர்வாங்க. தக்க சமயத்துல உயர்ந்தவர்களின் நட்பை பெற்று கௌரவம் உங்களுக்கு குறைவு ஏற்படாமல் காக்கப்படுகிறது. களவு போயிருந்த பொருட்கள் திரும்பவும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உறுதியின்றி செய்த வேலைகள்ல ஒரு பிடிப்பு ஏற்பட்டு அதை மளமளவென்று நடந்தேறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்தியோகத்துல பதவி உயர்வு தேடி வரும். வருமானம் சீராக இருக்கு. விரும்பிய இடமாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளின் அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்களிடம் இருந்து நல்ல நட்பு கொள்வதால் உங்களுக்கு வேலைகளை குறித்த காலத்திற்குள் நிறைவேற்றி விடுவீங்க. பரிகாரமாக சனி பகவானை வழிபடுவது உங்களுடைய கவலைகளை போக்கக்கூடியதாக இருக்கு. வீண் அலைச்சல்கள் குறையும். வேலைப்பளு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவா உங்களுக்கு இந்த வாரம் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்கு. வீட்டுல திருமண வைபவங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். வெற்றிக்கான பாதையில கல்லும் முள்ளும் தடைகளும் தாமதங்களும் தாண்டி வெற்றி இலக்க நீங்க அடைவீங்க. சமூக சேவைகள் வெற்றிகரமானதாகவும் பயனுள்ளதாகவும் அமையும். குடும்ப சந்தோஷத்தை குறைவில்லாத நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்கு. தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரர்களால் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். பிள்ளை பேறு, புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பல வகையான உயர்ந்த வாகன வசதி அமையும். சிலருக்கு பெரிய இடத்திற்கு பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலம் பூரண சுகம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல ஒரு புத்திர பாக்கியம் ஏற்படும். உடன்பிறப்புகளிடம் இருந்த நீங்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகள், பண உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். புத்தி தெளிவு ஏற்பட்டு அதன் காரணமாக செயல்திறன் அதிகரிக்கும். வாகன வசதிகள் மேம்படும். அந்தஸ்து உயரும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். உறவுகளை அனுசரித்து சென்றால் அவர்களின் உதவிகள் கேட்காமல் கிடைக்கும். சிலருக்கு புதிய பெண்கள் தொடர்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். நண்பர்கள் பகைவர்களாக மாறுவாங்க. கால தாமதங்கள் இல்லாமல் நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கல்களில் இருந்து நீங்க மீளலாம். மாணவர்கள் தங்கள் கல்வியில முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண் பெற முடியும். வேலைகளின் சிரத்தை நீங்க கடின உழைப்பு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுதுதான் உங்களின் பொருளாதார நிலை சீராகும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் தாமதமாக பேசுவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான ஒரு நாட்களாக அமைய நீங்கள் விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பண வரவு திருப்தி தருவதாக இருக்கு. ஆனால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும் என்பதால் சிறிது கடன் வாங்கவும் நேரிடலாம். பணியின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு ஏற்படும். கடன் விஷயத்துல சற்று கவனமாக இருப்பது நல்லது. இளைய சகோதரர்களின் உதவி உண்டு. பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில செலவுகளும் அலைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படலாம். அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலுமே அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கிடைப்பதால் உற்சாகமாக நீங்க செயல்படுவீங்க. நிர்வாகத்திறனால் பாராட்டப்படும் வாய்ப்புகள் ஏற்படலாம். சக ஊழியர்கள் இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்திற்கு கடையை மாற்றவும் வாய்ப்பு உண்டு. பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கூடுதல் பொறுப்புகளின் காரணமாக சற்று சோர்வு ஏற்பட்டாலும் கணவரின் அன்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணியில் இருக்கும் பெண்களுக்கு பணி சுமை குறைவது உற்சாகம் தருவதாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மன அழுத்தங்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில்துறையில் வியாபார திட்டமிட லாபத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வாரம் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். கலைத்துறையில் சிக்கல்களை சந்தித்து புதிய வாய்ப்புகளை நீங்க பெருகுவீங்க. எதிர்பார்த்த சமயத்துல உங்களுக்கு நண்பர்களிடையே உதவி கிடைக்கும். இல்லத்தரசிகள் பல்வேறு பொறுப்புகளை ஏற்று செயல்பட வேண்டிய கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அரசு காரியங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். குடும்ப ரீதியான சுப காரியங்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.